சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறு பாடங்களை இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் வாயிலாக அவ்வப்போது நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றான். பொதுவாக மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்ததினுடைய நோக்கத்தை அல் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கின்றான். ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் ஏன் படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது, மனிதனை நம்மை வணங்குவதற்காக வேண்டியே அன்றி நாம் படைக்கவில்லை. அல்லாஹ் மனிதனை படைத்ததற்கான அடிப்படை நோக்கம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அப்ப அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய கரங்கள் செய்த பாவத்தின் காரணமாகவோ இன்னபிற காரணங்களின் மூலமாகவோ அல்லாஹுவால் அவ்வப்போது எச்சரிக்கை விடுக்கப்படுகிறான். அவ்வாறு எச்சரிக்கை விடப்படும் பொழுது சுற்றி வாழக்கூடிய அத்துணை மக்களும் அந்த விஷயத்திலே கவனம் எடுத்து வாழ்வை சீராக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். இன்னைக்கு சமீபமாக பரபரப்பாக பேசப்படக்கூடிய இந்த வயநாடுடைய நிகழ்வு என்பது எல்லா மனிதர்களையும் மிகப்பெரிய கவலையிலும் சோகத்திலும் ஆழ்த்தி இருக்கிறது. அவ்வளவு பெரிய உயிர் சேதங்களையும் இழப்புகளையும் அது ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நாம் நிறைய பாடங்களை அதில் படிக்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக இந்த நிகழ்வு என்பது நமக்கு முக்கியமான சில பாடங்களை, ஏமாற்று பேர்வழிகள், அல்லாஹுவை மறந்து வாழக்கூடியவர்கள், இந்த சமூகத்திலே நாம் சரியாக வாழ்கிறோம் என்று நம்பிக்கொண்டு தங்களுடைய காலங்களை அப்படியே கடத்தக்கூடியவர்கள் அத்துணை பேருக்கும் இது போன்ற சம்பவங்கள் அல்லாஹுவை நினைவுபடுத்துகிறது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இது போன்ற வருத்தமான நிகழ்வுகள் இப்பொழுது மட்டும்தான் நடந்திருக்கிறதா என்றால், இதற்கு முன்னாலும் இது போன்ற பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இதற்கு அப்புறமும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்குமா என்று கேட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் காலம் காலத்திற்கும் நடக்கக்கூடிய எல்லா முகாந்திரமும் இருக்கிறது. அவ்வளவு அநியாயங்கள் பூமியிலே நடக்கிறது. பொதுவாக அநீதி இழைக்கக்கூடிய மக்களை தான் அல்லாஹ் இப்படி தண்டிக்கிறானா என்றால், அநீதி இழைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு 50 பேரையோ அல்லது 100 பேரையோ அல்லாஹ் தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதில் 1000 பேர் இருந்தாலும் சரி, அல்லாஹ் மொத்தமாகத்தான் வேதனையை இறக்குவான். தனித்தனியாகலாம் இறக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மொத்தமாக இறக்குவான். 1000 பேர் நல்லவர்களாக இருப்பார்கள். அதற்கு அல் குர்ஆனிலே நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. 1000 பேர் நல்லவர்களாக இருப்பார்கள், 50 பேர் அட்டூழியம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப 50 பேரை தண்டிக்க வேண்டும், மொத்தமாகத்தான் இறக்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பாடமாக கொண்டு வந்து நிறுத்துவான். அப்படி நிறுத்தி இருக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தன்னுடைய சமூகத்திலே தன்னுடைய சகோதரனை விட்டுவிட்டு இந்த மக்கள் எல்லாம் இணை வைக்காமல் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு 40 நாள் போயிடுவாங்க. போயிட்டு திரும்பி வந்தாங்கன்னு சொன்னா அந்த மக்கள்ல சில பேர் சாமிரி என்கின்ற ஒரு காளை மாட்டை கடவுளாக ஆக்கி கொண்டு அதை வணங்கி கொண்டிருப்பார்கள். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களை தண்டிக்க வேண்டும். சிலர் தான் செய்வாங்க, எல்லாரும் செய்ய மாட்டாங்க. தண்டிக்கணும்னு அல்லாஹ் முடிவெடுப்பான். அதுக்குள்ள மூசா நபியுடைய ஏற்பாடு என்னன்னு சொன்னா, நம்ம அல்லாஹுவை போய் சந்திக்கணும். தூர்சினாய் மலையில நின்று அல்லாஹுவை சந்திப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை மூசா நபி செய்வார்கள். இதுல உள்ள நல்லடியார்கள் ஒரு 70 பேரை தேர்ந்தெடுத்து நாம் எல்லாரும் போய் அல்லாஹுவை சந்திப்போம் என்கின்ற அந்த சூழலிலே அந்த 70 பேரையும் அழைத்து கொண்டு அல் குர்ஆன் இந்த வரலாறை பதிவு செய்கிறது. மூசா நபி அவர்கள் அந்த தூர்சினா மலைக்காக வேண்டி சென்று கொண்டிருப்பார்கள். அந்த மலைப்பகுதியிலே செல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு வேதனையை இறக்குவான், ஒரு பூகம்பத்தை இறக்குவான். அந்த 70 பேரும் அழிக்கப்படுவார்கள். மூசா நபி அல்லாஹ்ட்ட கையேந்துவாங்க, யா அல்லாஹ், நான் இந்த ஏற்பாடெல்லாம் செய்யறதுக்கு முன்னால நான் தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இந்த 70 பேரை கொண்டு வந்து விட்டுருக்கேனே, இந்த 70 பேரையும் தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால இப்படி ஒரு அழிவை கொடுத்திருந்தா நான் இந்த 70 பேரை சரியா இன்னும் சரியான ஆட்கள் நான் தேர்ந்தெடுத்திருப்பேனே, நீ தேர்ந்தெடுத்த பிறகா இப்படி நல்லடியார்களே அழிப்பது என்று மூசா நபி கேட்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கெல்லாம் பதில் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். ஆனா யோசிச்சு பாருங்க, மூசா நபி தேர்ந்தெடுத்த அந்த மக்களுடைய நிலையை யோசித்து பாருங்கள். நல்லடியார்களா செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. அல்லாஹ்வை சந்திக்க போகக்கூடிய மூசா நபி எல்லாரையும் அழைச்சிட்டு போக மாட்டாங்கல்ல, எவ்வளவு மக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. மூசா நபி வெறும் 70 பேரை மட்டும் கூட்டிட்டு போறதுக்கு முடிவு பண்றாங்க. 70 பேருக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், அழிவை ஏற்படுத்துகிறான். அப்ப அல்லாஹ் அழிக்கணும்னு முடிவு செஞ்சுட்டான்னு சொன்னா அதை ஒரு பாடமாக மொத்த சமூகத்திற்கும் கொண்டு வந்து நிறுத்துவான். அப்ப இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கவலை. ஒரு நல்ல உணவுல கூட என்ன செய்ய முடியல, கை வைக்க முடியல. அவ்வளோ ஒரு வேதனையான நிகழ்வு. என்ன மாதிரியான நிகழ்வு என்று சொன்னால், காலை தனியா தூக்கிட்டு வராங்க, கையை தனியா தூக்கிட்டு வராங்க, தலையை தனியா தூக்கிட்டு வராங்க. எப்படி வாழ்ந்திருப்பார்கள்? நிறைய காணொளிகளை பார்க்கின்றோம். நேற்றைய தினம் இப்படி இருந்தாங்க, இன்னைக்கு அந்த அந்த பள்ளிக்கூடமே இல்லை, பிள்ளைகள் எல்லாம் இப்படி விளையாடி கொண்டிருந்தார்கள், ஆசிரியர் இப்படி பிள்ளையோடு பாடம் நடத்தி கொண்டிருந்தார், இன்னைக்கு யாருமே இல்லை. நேற்றைக்கு எடுத்த வீடியோ என்று வீடியோக்களை பதிவு செய்கிறார்கள். ஆசிரியர்கள் அந்த மாணவர்களோடு உரையாடிய விளையாடிய அந்த காட்சிகளை எல்லாம் பதிவு செய்து காட்டுகிறார்கள். நேற்றைக்கு இப்படி இருந்தது, இன்றைக்கு இப்படி இல்லை. மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், மிகப்பெரிய ஒரு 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 சுற்றுலாத்தலம் அது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல அவ்வப்போது சொல்வான், நீங்க உலகத்தை சுத்தி பார்க்க வேண்டாமா, உங்களுக்கு முன்னால் எத்தனையோ சமூகத்தை அழித்திருக்கிறோமே, அப்பப்போ சொல்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நமக்கு சொல்ற மாதிரி இருக்கும். அல்லாஹ் 1400 வருஷமா இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். 1400 வருஷமா யாரெல்லாம் நம்மளை கடந்து போயிருக்கிறாங்களோ, சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், இந்த மார்க்கத்தை தூக்கி நிறுத்த போராடியவர்கள் அத்துணை பேரும் அதை படித்திருப்பார்கள்.
எத்தனையோ உதாரணங்களை அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கிறான். எப்படி வைத்திருக்கிறான்? அழிவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இதுக்கு முன்னால் அல்லாஹ் அழிவை ஏற்படுத்தினான். நூஹ் நபியுடைய காலத்திலே பெரும் மழையை கொண்டு அல்லாஹ் அழிவை ஏற்படுத்தினான். மிகப்பெரிய மழை ஏற்பட்டது, ஒரு சமூகமே அழிக்கப்பட்டது, ஒரு சமூகமே அழிக்கப்பட்டது. பாவம் செய்தார்கள், பாவம் செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுமனையெல்லாம் அப்படி அதாப என்ன செய்ய மாட்டான், இறக்க மாட்டான். அதான் கருத்து என்னன்னு சொன்னா, பெரும் கொண்ட மக்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சிலர் செய்யக்கூடிய அந்த தவறின் காரணமாக ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுகிறது. அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரிழப்பு என்பது இது ஒரு மேக வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. மேக வெடிப்பு எதனால் அந்த மேக வெடிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த கீழ்ப்பகுதியிலிருந்து காற்று வேகமாக மேலே போய் அந்த வெப்ப காற்று என்ன செய்யுது, மேகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய மழையை வரவிடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை செய்கிறது. இந்த காற்று இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்குமா, ஒரு கட்டத்தில் என்ன செய்யுமா, இதனுடைய அழுத்தத்தை வேகமாக கொடுக்கும் பொழுது அந்த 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 வானத்தில் இருக்கக்கூடிய மேகம் இருக்குதுல்ல, தண்ணீரை சுமந்து வரக்கூடிய மேகம் இருக்குதுல்ல, அதெல்லாம் சேர்ந்து கனமாக மாற ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாம மொத்த தண்ணியை மொத்தமாக கொட்டிடும். ஒரு டேங்கை உடைச்சி ஒரு ஆள் இருக்கக்கூடிய ஒரு டேங்குக்குள்ள தண்ணியை கொட்டினா எப்படி ஆகும், மூழ்கி போவான். அப்படி தண்ணி என்ன செஞ்சிருமா, மொத்தமாக கொட்டி விடுமா. இப்போ அந்த அந்த எந்த பகுதியில என்ன அளவு சொல்றாங்கன்னா, பூமியில 20க்கு 30 சதுர கிலோமீட்டர்ல அந்த தண்ணி என்ன செய்யும், பாதிப்பை ஏற்படுத்தும். அது அப்படியே விழும். எவ்வளவு தண்ணி விழும்? ஒரு மணி நேரத்திற்கு 100 மில்லிமீட்டர், 10 சென்டிமீட்டர் அளவு. 100 மில்லிமீட்டர் என்பது 10 சென்டிமீட்டர் ஒரு மணி நேரத்திற்கு மழை பெய்யும் என்று சொன்னால் அந்த பகுதியில் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும். அந்த பகுதியிலே வாழக்கூடியவர்களை அழித்தொழித்து விடும் என்பதை சொல்கிறார்கள். அதுதான் இங்கே ஏற்பட்டிருக்கு. இங்கே அது மட்டும் ஏற்படலை. இங்கே ஏற்பட்ட மறுநாள் ரெண்டாவது நாளே என்ன ஆயிடுச்சுன்னா, ஹிமாச்சல்ல அது மாதிரி ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்டுருச்சு. இதுக்கு முன்னால இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் நடக்கவில்லை என்றால் இதை விட மோசமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கிறது. இது 300 310 கூடிக்கிட்டே போகுதுல்ல, 1000 தாண்டி கிட்டத்தட்ட ஊபி, மத்திய பிரதேசம், அதே மாதிரி ஹிமாச்சல பிரதேசம், ஹரியானா, எல்லா பகுதி மலை பிரதேசங்கள் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த பகுதிகளில் எல்லாம் இது போன்ற மிகப்பெரிய மேக வெடிப்புகள் ஏற்பட்டு 30 மேக வெடிப்பு ஒரே நாள்ல 30 மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கு, 50 மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2013 மட்டும் 6000 பேர் வரை இதுல இறந்து போயிருக்கிறாங்க. இந்த மேக வெடிப்பினால் இறந்து போயிருக்கிறார்கள். என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், பாடம் படிங்கிறான். எவ்வளவு சேர்த்து வைக்கிறோம், அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி கொடுங்கிறான். எவ்வளவு அசட்டையாக இருக்கிறோம் இபாதத்துகளிலே, அல்லாஹுவை பற்றி அழைப்பு கொடுத்தால் அல்லாஹுவை நோக்கி செல் என்கின்றான். ஒவ்வொரு பக்கமும் காட்சி பிடிச்சு காட்டுறான். இறந்து போனதுல முஸ்லிம், இறந்து போனதுல காபிர்கள் மட்டுமா, அல்லாஹுவை நம்பாதவர்கள் மட்டுமா? முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், அல்லாஹுவை நம்பியவர்களும் இருக்கிறார்கள். முஸ்லிம் அல்லாதவர்கள் இருந்தால் கூட நல்ல மக்கள் எத்தனையோ பேர் அதில் இறந்து போயிருக்கிறார்கள்.
அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதை கொண்டு பாடம் கொடுக்கிறான். அப்ப இந்த மேக வெடிப்பு ஏற்படும் பொழுது, இந்த அழிவுகள் ஏற்படும் பொழுது நாம சுதாரிக்கணும், அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பாடத்தை அல்லாஹ் நமக்கு முன்வைக்கின்றான். ஆக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது தொடர்பாக அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல பேசுகின்றான். அப்படி நாம அந்த வசனங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த வசனங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? நீங்க எவ்வளோ பலமா இருந்தாலும் சரி, இதுல இன்னொரு தகவல் இருக்கு, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு தகவல் இருக்குது, அதுதான் நாம பார்க்க போறோம். அது முக்கியமான ஒரு பாடம். நாங்க பெரிய அறிவாளி, என்ன நடக்கும்னு கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு இன்னைக்கு நவீன கண்டுபிடிப்புகளை வைத்து பேசுகிறார்களே, அவர்களுக்கெல்லாம் அவர்கள் வாயாலேயே சவுக்கடி கொடுக்கிறாங்க, நீ ஒன்னையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் பலசாலி என்பதை அல்லாஹ் இதுல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னா, இவர்களை விட, அதாவது இவர்களை விட மிக்க பலசாலிகளான அவர்களை பிடியாக நாம் பிடித்து அழித்திருக்கிறோம். இதுக்கு முன்னால் ஒரு சமூகம் வாழ்ந்துச்சு, எத்தனையோ பலசாலிகள் அதுல இருந்தாங்க, வசதி வாய்ப்புள்ளவர்கள் இருந்தார்கள், அப்ப எல்லா வளங்களையும் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு வளங்கள் கொடுக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள். நாம் என்ன செஞ்சோம்னா பிடிச்சு அவர்களை அழித்திருக்கிறோம். என்ன காரணம்? பாடம் பெறணும் அப்படிங்கிறது தான். பாவம் செய்தார்கள் என்பதுதான். ஒட்டுமொத்த சமூகமும் பாவம் செய்யும் பொழுது, சமூகத்திலே ஒரு குறிப்பிட்ட பகுதி பாவம் செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பாடம் கற்பிப்பதற்கு இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான். இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான். நிகழ்வு ஏற்பட்ட பகுதியில் உள்ள எல்லாருமே பாவிகளா என்று கேட்டால் அப்படி இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதை நாம் என்ன செய்யணும்? தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப என்ன செய்தின்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வசனத்தை கொண்டு நமக்கு நிரூபிக்கிறான். என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் மழை எப்பொழுது பொழியும் என்பதை அறிவான். இந்த அறிவு இருக்குல்ல, அதாவது மழை எப்போ பெய்ய போகுது அப்படிங்கிறது அறிவு இருக்குல்ல, அது அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஐந்து விஷயங்களை அல்லாஹ் சொல்வான், ஐந்து விஷயங்களை சொல்வான். இந்த ஐந்து விஷயங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அதுல முக்கியமான முதல் விஷயம் என்னவென்று கேட்டால், மழை எப்போ பெய்யுங்கிறத மனிதர்கள் யாராலும் சொல்ல முடியாது. இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னைக்கு அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? வானிலை அறிக்கையை சொல்கிறார்கள், நாங்க மழை பெய்யும்னு சொல்றோம், அதே நேரத்தில் இது போன்ற மேக வெடிப்புகள் ஏற்படும் பொழுது அதை துல்லியமாக எங்களால் கணக்கிட முடியாது. இது போன்ற மேக வெடிப்புகள் எப்பொழுது ஏற்படும், எங்கு ஏற்படும் அப்படிங்கிறத எங்களால் துல்லியமாக கணக்கிட முடியாது என்று வெளிப்படையாக சொல்கிறார்கள். அது சொல்றதுக்கு வெக்கமே படல. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படித்தான் படைத்திருக்கிறான். ஒரு பெரும் மழையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்றால் அல்லாஹ்வுடைய அறிவு கொண்டு அது எங்கே பெய்ய வேண்டும், யார் மீது விழ வேண்டும் என்பது அந்த அறிவு அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அல் குர்ஆன் அது தெளிவா சொல்லுது. நாம இன்னைக்கு மழை பெய்யும் சொல்றான், சாதாரண மழையே இவர்களால சொல்ல முடியல. வெறுமனே சாதாரண தூருமே, அந்த தூரலை கூட இவர்களால் கணக்கிட முடியல. ரெட் அலர்ட்டுங்கிறான், எல்லோ அலர்ட்டுங்கிறான். அன்னைக்கு நல்ல வெயில் அடிச்சு வெளுக்குது.
அன்னைக்கு மாதிரி ஒரு வெயில் நம்ம பார்க்கவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கடுமையான வெயிலை அன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம். அப்ப இந்த மாதிரி சூழல்களை எல்லாம் பார்க்கிறோம். அப்போ பெரும் மேகம் கொண்டு வரக்கூடிய அந்த மேக வெடிப்பால் ஏற்படக்கூடிய பெருமழை என்பது நமக்கு கண்டிப்பாக அவர்களால் தெளிவாக அறிவிக்க முடியாது என்பதை அவர்களே உடைத்து பேசுகிறார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அது அல்லாஹுடைய அறிவில் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சப்ப சரி பண்ணுங்களேன், முன்னாடியே வந்து உட்கார்ந்துருங்க வரும்போதே. அப்ப அல்லாஹுடைய அந்த அறிவில் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அப்ப இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக அல்லாஹுவை நினைவுபடுத்துகின்றான். எவ்வளவு சுகபோகமாக வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு எளிமையில வறுமையிலே வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் அல்லாஹுவை அவ்வப்போது நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் காலையில் எழுந்தோம் என்றால் இரவில் வீடு செல்கின்றோம். காலையிலிருந்து இரவு வரைக்கும் மார்க்கத்திற்காக உழைக்கிறோமா என்று கேட்டால் நம்முடைய குடும்பத்திற்காக உழைக்கிறோம். மார்க்கத்தில் தடையே கிடையாது. நம்முடைய குடும்பத்தை மேம்படுத்த, நம்மை மேம்படுத்த, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய இரத்த பந்தங்களை மேம்படுத்த நாம் உழைத்துக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய உழைப்பில் ஒரு நாள் கூட ஓய்வு கிடையாது. அந்த ஓய்வுடைய நாள் என்பது நமக்கு மிகப்பெரிய நஷ்டத்தையோ பொருளாதார இழப்பையோ லாபங்களை கொண்டு வராமலோ போய்விடும் என்று நாம் பயப்படுகின்றோம். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு 4 நாட்கள் 5 நாட்கள் அந்த மக்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. பெரும் பெரும் பங்களாக்களிலே வாழ்ந்தவர்கள், சந்தோஷமாக வாழ்ந்தவர்கள், எல்லா சுகபோகங்களையும் கண்கூடாக கண்டு வாழ்ந்தவர்கள். நாம் அந்த சுகபோகத்திற்கெல்லாம் பார்க்கணும்னு சொன்னா பஸ் பிடிச்சு போகணும் வயநாட்டுக்கு. அவங்க இருந்த இடத்துல அப்படியே பார்த்தவங்க இன்னைக்கு இருந்த இடம் தெரியாமல் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தை கொடுக்க பிரார்த்திக்கிறோம். ஆனால் அதே நேரத்திலே அவர்களை ஒரு பாடமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறான். ஒண்ணுமே கிடையாது, கையில ஒண்ணுமே கிடையாது. நம்ம எவ்வளவு பாடங்களை பார்த்திருக்கிறோம், ஒண்ணுமே இல்லாம அல்லாஹ் ஆக்கிடுவான் பேசிக்கிட்டே இருக்கிறோம். எத்தனையோ பூகம்பங்களை சந்தித்திருக்கிறோம், எத்தனையோ இடிபாடுகளை சந்தித்திருக்கிறோம், பேரிழப்புகளை சந்தித்திருக்கிறோம். நம்ம பகுதியிலும் அது போன்ற இழப்புகள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த இழப்புகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், அவ்வப்போது அல்லாஹ் நிரூபிச்சுக்கிட்டே வரான். இந்த மாதிரி இழப்புகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம ஆக்கிறோம். பெரிய பணக்காரன், நான் பெரிய கோடீஸ்வரன், நான் பெரிய அரசியல்வாதி, எனக்கு எல்லா பவரும் இருக்குது, என்னை மீறி யாரும் கிடையாதுன்னு நினைக்கிறோம்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் நீ மட்டும்தான் தனிச்சவன்னு விட்டுட்டு போயிடுவான். நீ மட்டும்தான் தனி நபன், நீ மட்டும்தான், உனக்கு சொந்த பந்தம் இல்லை, எடுக்கணும்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மொத்தமா புடுங்கிடுவான். அப்ப ஆணவத்தெல்லாம் கழட்டி வச்சிடணும், தற்பெருமையை கழட்டி வைத்து விட வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய மமதைகளை கழட்டி வைத்து விட வேண்டும். பணிவு ஒன்றுதான் அல்லாஹுடைய குணம். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் சொல்லித் தருகின்றான், இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக சொல்லித் தருகின்றான். ஆகையால் நாம் பாடம் படிக்க வேண்டிய எக்கச்சக்கமான நிகழ்வுகள் அந்த மக்களிடத்திலே இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் மேம்பட்ட செய்தி அவர்களுக்கு சொல்கின்றான். என்ன செய்தியை சொல்றான் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அவர் இந்த மாதிரி இடுபாடுகளில் இடிந்து விழுந்து மரணிக்கக்கூடிய மக்களுக்காக, நீரில் மூழ்கி மரணிக்கக்கூடிய மக்களுக்காக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து இருக்குது அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. வெறுமனையெல்லாம் அப்படி விடமாட்டான் அல்லாஹ். ஒரு சமூகத்தை மொத்தமா அழிக்கிறான் என்று சொன்னால் அதில் நல்லடியார்கள் இருப்பார்கள் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அந்தஸ்தை கொடுக்கிறான். ஏதாவது ஒரு கிரெடிட் ஆகணும்ல, அல்லாஹ் என்ன கொடுக்கிறான்? ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தை கொடுக்கிறான். அவர்களை ஒரு வகையில கண்ணியப்படுத்துறான். யார் நல்லடியார்களோ அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அவர்களை பாடமாக கொண்டு வந்து நிறுத்துகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அந்த பாடத்தை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிழைகளை சீர்படுத்தி, அல்லாஹுடைய தூதர் சொன்னது போல எல்லா மனிதர்களிடத்திலும் பாவங்கள் இருக்கும். பாவத்தின் காரணமாகத்தான் பல இடங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேரழிவுகளை ஏற்படுத்துகின்றான். அந்த பாவங்களை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நாம் எவ்வளவுதான் முன்னேற்பாடுகள் செய்தாலும் இன்னைக்கு முன்னேற்பாடுகள் செய்யவில்லை, அது குறித்து நாம் யோசிக்கவில்லை, அப்படியெல்லாம் பேசுறாங்க. நீங்க எவ்வளவுதான் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தாலும் அல்லாஹ் நாடிவிட்டால் அழிவை ஏற்படுத்த வேண்டும், பெருமழையை கொண்டு வர வேண்டும் என்று ரப்பு நாடிவிட்டால் ஒருவராலும் அதை என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. பாடம் படியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய நலன்களிலும் வேதனைகளிலும் சோதனைகளிலும் நாம் பாடம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற நிகழ்வுகளை நமக்கு முன்னால் நடத்தி இருப்பதற்கான அடிப்படை காரணம். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்வுகளிலிருந்து பாடம் படிக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.